அம்மா குதாக்கி ஊத்தினால குடிப்பவளும் தாய்தா, அம்மா குடிப்பவளும் தாய்தா, இந்த குதாக்கி வாயினால வாத்தி வரும் தருவா. அத்தாடி மரம் நான் விழுதே விழுதே, நான் விழுதே விழுதே, குல்காக்கி ஊத்தினாளா. தம்பி குண்டா,
குண்டாவா? இல்லை, நான் குண்டா இல்லை, அண்டா. ஏறுங்களை பாடுறா, எனக்கு குண்டாவும் அண்டாவும். இவன் இவன் தான் எங்கள் அப்பனை கட்டிட்டு கொள்ளாட்டம். எங்கள் அம்மா இவன் எனக்கு பேர் வைக்கிறான், அண்டா குண்டா. வாயப்பாரு அம்மா,
உன்னை பார்த்தா வெக்கமா இருக்கு.
இவன் வெக்க பார்த்தா பார்த்தா வேற மாதிரி இருக்குது அப்பா. ஏன் ஆ ரொம்ப ஆட்டாதேம்மா,
நான் நல்லா இருக்கிறேனா? நான் நல்லா இருக்கிறேனா?
இது செட் பண்ணி சொல்கிறேன்.
ஏய், என் அழகு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஓ அழுகா சூப்பர் அம்மா.
ம்,
அப்படியே செவ்வாய்க்கிழமை மற்றப்பள்ளி சந்தையில் எடுத்துட்டு போய் ஏழை ஒட்டமானா அப்படியே பத்து ரூபாய்க்கு மேலே ஏற மாட்டான் ரேட்டு. அவ்வளோ அழகு.
உங்ககிட்ட பேசணும்னா எனக்கு வெக்கமா இருக்கு.
யா
ஏன்னா நான் சின்ன வயசு, உனக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகுதுல்ல,
நீ
இன்னும் ரெண்டு வயசு பார்த்தா நாற்பத்தி ஏழு.
அதுக்கு
இன்னும் ரெண்டு வயசு என் பத்து சொல்கிறோம் தெரியல.
அதுக்கு உன்னை தாத்தான் தானே நான் கூப்பிடணும்.
அடிங்கு ஆத்தா செவடியா போட்டா தாத்தாவா? தாத்தா நீ ஒன்றும் பயப்படாத, நான் தாத்தா இல்லை. என்ன லவ் பண்ணு தைரியமா.
மாமா
ஏமா
வெக்கமா இருக்குது மாமா.
உனக்கா
ம்,
வெக்கப்படுற அளவுக்கு குடும்ப பொண்ணா நீ? ஒரு நட நட வெக்கப்பட்டுக்கிட்டு நட.
போதும் போதும் நிறுத்து. நீ வெக்க போடும் போதே எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு. இப்போ தான் தெரிஞ்சு நடக்கிற நடை எப்படி தெரியுமா?
எப்படி இருக்க?
திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் தேவடியா நடக்குவாங்க.
ஏய்
ஆ ஆ
நான் ரோஜாக்க மாதிரி இருந்தா
ரோஜா மாதிரி இல்லை, ரோஜா மாதிரி இருக்கிற.
ஆ எத்தனையோ நாள் என்ன பார்த்துக்கிற.
ஆ ஒரு ரூபா கூட கொடுக்கலையான்றியா?
தூங்கிட்டு தூங்கிட்டு வந்து சொல்ற
ஏய் தேடியா போட்டு ஆரம்பத்தை நிறுத்தி. ஏன் ஏமா யாராவது இட்லி தோசைக்கு அரிசி ஊற வச்சுருந்தா எடுத்துன்னு வாங்கம்மா, கிரைண்டர் போட்டு ஆட்டிக்காவும். அந்த ஆட்டம் ஆட்டுறான்.
மானங்கிட்ட மசாலே.
ஏய் டாபரு
ஏய் தப்பறே, ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அது தெரிஞ்சுக்கோ.
ஆ
வாயில
வாயில சா அப்படின்ற, வாயில சா சாண்டா கழி வாக்குவேன்ற.
அப்படி கேட்பேன். ஆமா,
பார்த்துக்கிட்டியா? எவ்வளோ லிட்ரு?
என்னது?
நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி அது இல்லைப்பா. பாப்பா ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி பேசணும், எப்படி பேசணும்?
ம் ஒன்று மேலே பா கீழே பார்த்து பேசணும், ஒன்று மேலே பார்த்து பேசணும்.
ஆ ஆ சரி ஓகே.
ஏய்
நீ தானே சொன்ன சொல்லு, நீ தானே கீழே பார்த்து பேசணும்னு.
என்ன தெரியுதுன்னு என்னை பார்த்து பேச. இந்த பாரு, ஒன்று கீழே பார்த்து பேசணும்னா அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா, திருமணம் ஆகலையா, இல்லை மெட்டி போட்டுக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ எப்படி தெரிஞ்சுக்கிறது? முட்டி போ, நீ இல்லை நின்றுட்டு தானே இருக்கிற, முட்டி போடலையா?
ஏய் மசாலே மெட்டி போட்டுக்கிறாங்களா?
ஆ ஆ மெட்டி மெட்டி. ஆ ஆ ஆ ஆ
ஆமா, மேலே பார்த்தா கழுத்துல ஆ அவங்க கழுத்துல தாலி கவுரு இருக்கா அப்படி பார்க்கணும்.
ஓ அப்படின்னு பார்க்கணும். ஒரு பொண்ணை பார்த்து பேசணும்னா கீழே பார்த்து பா பேசணும்னா காலில் மெட்டி இருக்குதான்னு பார்க்கணும்.
ஆ ம்
மேலே பார்த்தா கழுத்தில் தாலி கயிறு இருக்குதான்னு பார்க்கணும். சென்டரில் பார்த்தா வயிற்றுல புள்ளக்குதான்னு பார்க்கணும்.
என்ன ஏடா போச்சு தாலி?
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படி அந்த மாதிரி பார்த்து பேசணும்.
ஆ ஓ அப்படி. ஆ ஆ ஆ சரி சரி இப்படி வா.
ஏன்
இந்த திரும்பி வாமா.
ஏய் யாரு மாமாலா?
இல்லையம்மா.
ஆ
வாத்தியார் ஆரம்பத்தில் பூஜை போட்டார்.
சரி.
பூஜை போட்ட உடனே
ஆ
அந்த தேங்காய் உடைச்சாங்க பூஜை போடுறதுக்கு.
சரி.
வாத்தியார் ஆரம்பத்துலேருந்து தேடுறாரு, எங்கடா காயா அந்த மேலு முடியா காணும், மேலு முடியா காணும், மேலு முடியா காணும்.
என்னத்து?
தேடி தேடி அவரும் செஞ்சு விட்டாரு. நானும் அவரு கூட சேர்ந்து சே தேடணும். எங்கடா மேலு முடி காணாம போயிடுச்சுன்னு பார்த்தா இவன் வச்சுன்னுக்கிறாயா
ஏய்
என்னத்த?
தேங்காய்
ஏய்
ஏன் வேணாம் விடு. ஆ சரி, அப்படி இருந்தாலும் நீ வந்திருக்கிறியே, நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன, ஊர் என்ன சொல்லு பார்க்கலாம்.
ஆ ம் ம் சொல்லட்டுமா?
ஆ அப்படியா வா.
பட்டபாகனும் மேரும் சுதஜான குப்பாரி பத்தவாகனம் ஏறும் அச்சுதத்தான குப்பாரி, அச்சுதத்தான குப்பாரி லட்சுமையோ இந்த சமயம் முன்னே லட்சுமையோ சாமி மாதுபாரா. அடி அண்ணனாட அழகி பின்னட்டாட குலங்க, அடி அண்ணனாட அழகி பின்னட்டாட குலங்க, அடி ஆயிரம் அடி அடி ஆயிரம் மின்னாலில சோதி தாமன்னாய் போல, ஆயிரம் மின்னாலில சோதி மின்னலை போல, ஆயிரம் மின்னாலில சோதி மின்னலை போல, நல்ல வாசல பரிமள வாடகை வீசுற, வாசல பரிமள வாடகை வீசுற லட்சுமி என்றும் பாடும். தாதி, இப்போது என்ன விளக்கம் தெரியுமா?
ஆ விளக்கமா சொல்லு.
வைகுந்தத்தை பீடமாக வைத்திருக்கக்கூடிய பத்து அவதாரம் நூற்றி எட்டு நாம எடுத்த அவருக்கு மார்பில்
ஆ ஆ ஆ குடியிருக்கக்கூடிய ஆ லட்சுமி நீதானா?
என்னுடைய பேர் வந்து ஆதிலட்சுமி. ஆமா ஆமா.
அப்பா என்னாண்ட ஒரு நாலு நாளைக்கு வாய,
ஏன் ஏன் எதுக்கு?
ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம்.
டேய் ம் ம்
இல்லம்மா, இந்த லட்சுமியாகப்பட்டவர் எங்கே குடிசையாக இருக்குது, அந்த குடிசையில நுழைந்ததை உண்டானால் குடிசையாகப்பட்டது கோபுரமாக மாறிவிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ அப் ஆ
நான் குடிசையில இருக்கிறேன், அதனால கூப்பிட்டேன், தப்பா கூப்பிடுறேன். சரி, எப்படி இருந்தாலும் ஆ
அப்படியா? ஆ அப்படி இருந்தாலும் எதற்காக என் கணவர் அழைத்திருக்கிறார்?
அழைத்திருக்கிறார், சென்று பார்க்கலாம்.
அப்படி பார்க்கலாமா?
லட்சுமி
சாமி மண்டபா
இப்படி வந்துரு. அதான் ஊருக்கு கேட்டான்னு சொல்றாள் முன்ன ஆண்டு.
பாம்பு மேல் பள்ளி கொள்ளும், இதைத்தான் விலங்கை பாம்பு மேல் பள்ளி கொள்ளும்.
அந்த நஞ்சமதி வாரியுண்ட என் ஈசனுக்கு
மைத்துனா.
அஞ்சாத நெஞ்சம் உண்டு அமர்ந்த தக்கி ஈசனுக்கு மைத்துனாரே. உன் உன் மன்னா உன் பாதத்தக்கு அணிய கொடி மன்னவனுக்கும் எந்த மன்னா புத்தே பாதமர மன்னா உன் மலர் பாதம் மன்னா போற்றி செய்தே. எந்த மன்னா புத்தே இந்த பாதமர மன்னா உன் மலர் பாதம் மன்னா போற்றி செய்தே.
பாதமது
ஐயா மல்லிகையோ தம்பி மலரடக்கையா மன்னா உன் மலர் பாதம். மன்னவா, உன்னுடைய பாதாரம் மண்டகங்களுக்கு வேண்டிய ஜலத்திலே கொண்டு வந்து இந்த லட்சுமியாகப்பட்டவள் உன் பாதமே கதி என்று நான் ஏற்கனவே பண்ணிருக்கேன் மன்னவா.
தேவி சரி. ம் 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 அப்படியா?
ஆமா
என் திருபாதத்தை பணிந்தபடியால் சுகம் பெற்று வாழ்வீர்.
ஆமா. ஆ ஆ
ஆனால் உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
மன்னவா, எத்தம் மாபெரும் மக்கள் சபையிலே லட்சுமி வர வேண்டும் வர வேண்டும் அழைப்பு கொடுத்தல்வா, அந்த நேரம் அப்படி சொல்ல வேண்டும்.
இன்று ம் அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ
உதயகிரி அஷ்டகிரி இந்த நாட்டில பதுங்கிருந்தார்கள் இரண்டு சூரர்கள், கண்டாசுரன் கார்கோடகாசுரன்.
ஆ ஆ ஆ ஆ
இன்று வெளிப்பட்டு தேவர்களை பழி வாங்க வேண்டிய எண்ணத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
கைலேந்திர மலையில் சென்று உங்க அண்ணா என்று சொல்லக்கூடிய பரமக்கடவுளத்தில் வரத்தை பெற்று அவரவே அடித்து துரட்டி விட்டு நம்ம தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? இந்த வைகுந்த விட்டு விட்டு அவர் வருவதற்கு முன்னமே உங்க அண்ணாவை தேடி போக வேண்டும்.
ஆ ஆ கையில சொல்ல வேண்டும்.
ஆமா.
ஆ
நம்ம இந்த குறையெல்லாம் எங்க போனா தெரியுமா? எங்க அண்ணன் இடத்துல சென்றாதான் குறை தீர்ப்பாரு தவிர மற்ற இடத்துல எங்க போறாலும் குறை தீராது.
உண்மைதான். அங்க ஆமா, என்னுடைய மைத்துனன் இடத்துல
நம்ம என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த கையில மாலை தன்னை விட்டு வைகுந்தமோ தான் நடந்தார்.
தன்னை விட்டு
தன்னை விட்டு இந்த கைல மாலை தன்னை விட்டு எங்க அண்ணன் வைகுந்தமோ நான் தான் நடந்தோம்.
பர்வதா
மன்னமா, இந்த கையில மலை நம்மளுக்கு வேண்டாம்.
வேண்டாம்
நம்ம அண்ணனிடத்தில் எங்க அண்ணனிடத்துல சென்று இந்த குறையெல்லாம் சொன்னமானா நம்ம அண்ணன் எப்படியான என்னுடைய அண்ணன் என் குறையை தீர்த்து வைப்பார்.
என்றால் உண்மைதான். என்னை காப்பாத்தது என் மைத்துனதான்.
ஆமா ஆமா.
உண்மைதான்.
லட்சுமி, நாம பெறப்பட்டு போகும்போது யாரோ இரண்டு பேர் ஓட்ட ஓட்டமா ஓடி ஓடி வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மன்னவா. ஆமா. ஆ ஆகட்டும்.
அவர் யார் என்று அறியலாம் இல்ல. தங்கா பார்வதா
வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா.
நலம் பெறுவி.
மைத்துனா
என்ன யா சொல்லு மைத்துனா?
அண்ணி வணக்கண்ணி.
அப்படியா? மைத்துனா, நான் உங்களை தேடி வருகின்ற போது உங்கள் முகமெல்லாம் வாடி போய்.
சாமி மன்னா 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 மன்னா
மன்னவா மன்னவா
மன்னா.
இப்ப என்ன பண்ற நீ?
எதுக்கு அடிக்கிறேன்றா?
இப்ப என்ன பண்ண பண்ணிக்கிற?
இல்ல, ஏதோ ஒரு பய ஒரு குரல் கேட்டத, ஒரு கர்ஜன குரலை.
ஆ ஆ ஓ, அந்த சூரம் அதட்டுற மாதிரி குரல் கேட்டு.
அந்த குரலை கேட்டோன்னே என் மனைவி லட்சுமி ஓடி என்ன கட்டி பிடிச்சிட்டா.
ஆ,
நான் என்ன செய்யறது?
நீ யாரை பிடிச்சின்னுக்கிற?
என் மனைவி லட்சுமி.
உன் பொண்டாட்டியா?
ஆ
அப்படியே மூஞ்ச பாரு.
தங்கச்சியா?
உன் மச்சானுக்கு கொடுத்ததே பேச நீயே கட்டி வேண்டியது.
டேய், அதாவது ஆபத்துக்கு பாவம் இல்லை.
அப்ப ஆபத்துக்கு பாவல.
டேய், அப்படி இல்லை, ஓடி வந்து கட்டி பிடிச்சா நான் லட்சுமி தான் பிடிச்சான்னு பிடிச்சிட்டேன்.
பொண்டாட்டி இல்லைன்னா பொண்டாட்டி இல்லைன்னா தங்கச்சி சண்டை போட்டுக்கலாம்.
டேய் டேய், அப்படி இல்லடா. நான்
இல்ல, அந்த ஆளு தான் அந்த ஆளு தான் விவரம் தெரியாம போறாங்க.
இருங்க. ஏய்,
நீ யாரை யாரை ஆ ஆ ஆ சாமி.
ஏய்.
சரி, நீங்க வந்த காரணம் எனக்கு தெரியும்.
ஆ ஆ வா வா. நீ யார்? நான்
ஏன்னா
நாங்க வந்த காரணம் ஒண்ணு இல்லைன்னா அங்க யாரும் வரல, நாங்க எங்களை யாரும் அடிக்கிறோம்.
ஏய் பைத்து கட்சி. இங்க யாரும் வரல, அடிக்காத சொல்ல வேணாம் சொன்ன வேணும்னா இப்போ யாராவது வந்தாங்கன்னா அவர் கேட்டாருங்க.
மைத்துனா, இங்க யாரும் அடிக்கல, நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ ஆ தான் சரி.
இப்படி எல்லாம் அடிபட்டீர், எங்கெங்கே ஓடி ஒளித்தீர்கள், அங்க என்ன நடந்தது அனைத்தும் அங்கிருந்தே நான் ஞானத்தால் புரிந்து கொண்டேன்.
ஓஹோ.
ஏன் சாமி ஏய் ஏய் ஏன் சாமி நாலு பேர் இருக்கிறவங்க
சாமி இதுல கை வைக்காத.
ஆமா.
எவனோ கோழி பிடிக்கிறவன் வரான் பாரு.
அடடா
ஆனா தந்தையே, நலமா உள்ள இருக்கிறேன்.
பிரம்மா, என்னப்பா ஓடி வருகிறா?
அதாவது உங்களை பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்து.
இவன் அதை விட உஷாராகிறான். சரி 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 கண்ணே, நீங்க எல்லாம் எப்படி எல்லாம் அடிபட்டீர்கள், எப்படி எல்லாம் சித்திரவதைப்பட்டு ஓடி வந்தீர்கள் அனைத்தும் நான் எனக்கு தெரியும்.
உண்மைதான்.
நான் அங்கிருந்தே புரிந்து கொண்டேன். இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும்.
என்ன முடிவு செய்யலாம்?
என்ன இதுக்கு என்ன முடிவு செய்யணும்னா?
ஏன்னா கண்டாசுரன் எப்படி வரம் வாங்கியிருக்கிறான்?
ஆ
எந்த ஒரு மனிதராலையும் ஒரு தாய் வயிற்றினால் பிறந்த குழந்தையால் அழிவிருக்க கூடாது என்று ஒருவன் வரம் வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
அதே மாதிரி ஒருத்தன் எந்த ஆடவராலையும் தாய் வயிற்றில் பிறந்த குழந்தையால் அழிவிருக்க கூடாது அப்படின்னு கார்கோடகாசுரன் வரம் பெற்றிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
இதுக்கு ஒரே வழி,
என்னண்ணா?
என்ன வழி செய்யலாம்?
கண்டாசுரன் அழிக்க வேண்டுமானால்
ஆ
அந்த அழிவு யாரிடத்தில் இருக்கு தெரியுமா?
ஆ
உன்னிடத்தில் தான் உள்ளது.
அண்ணா, அவனை பார்க்கும்போது பயமா இருக்குதுண்ணா. உன்னிடத்துல என்ன காட்டாதண்ணா.
அப்படி இல்லை, இந்த உருவத்தோடு இல்லை.
ஆ ஆ ம் ஆமா
நீ பிறந்ததோ தாய் வயிற்றினால் பிறக்கவில்லை. அது உலகம் பிறப்பதற்கு முன்னவே உமையவள் நீ தோன்றியவள்.
ஆமாண்ணா.
சரியா?
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு எவருமே எதிரியாகாது. ஏன்னா இந்த உருவத்தோடு இல்லை, அகோர சக்தியாக உருவெடுத்து அந்த சூரன் அழிப்பது உன்னுடைய கடமை.
ம் அப்படியா?
ஆமா, இன்னொன்னுக்கு நான் வழி தருகிறேன்.
சரிண்ணா. ஆ ஆ
முண்டாசுரன் அழிப்பது நீ, மூர்க்காசுரன் அழிப்பதற்கு ஒரு வழி இருக்குது.
ஆ அப்படியாண்ணா?
உம் அசுர கூட்டத்தை அழிப்பதற்காகவே ஆறு முகமும் பன்னிரண்டு கரத்தோடு பிறந்தான்.
சரியாது. ஆ ஆ ஆ சரியா? ஆ அதான் ஆ
அதாவது
ஆ கண்டா அதுதான் சொன்னோம்.
ஆறு முகமும் பன்னிரண்டு கரத்தோடு பிறந்தவன் யாரு?
ஆ ஆ
பழனி மலையிலே குடிகொண்டிருக்கிறாரு, கோவில் கொண்டு மக்களுக்கு காட்சி அளிக்கிறார் அல்ல.
ஆ ஆ ஆ
யாரு?
நம்முடைய என்னுடைய மகன். ஆ ஆ பிறந்ததை முருகனாக பிறந்திருக்கிறான்.
அது பிறந்தது யாரு?
எங்களுடைய எங்களுடைய மகன் அது. ம் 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 ஆ
ஆமா, சரி சரி. அதே முருகன் அழித்தால் யாரை வெல்லலாம்? கார்கோடகாசுரனை வெற்றி விடலாம்.
ஆ
கண்டாசுரன் நீ வந்து நீ அழிப்பாய்.
ஆ ம் ஆ ஆ அப்படியா?
நீ சென்று இந்த உருவத்தை மாற்றி அகோரக்காலே நீ வா. ஆமா
நாலாயிரத்து நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதாரத்துல ஒரு அகோர ரூமா எடுத்து நான் வந்து அவனை கழுத்து முடிச்சிருக்கணும், எங்களெல்லாம் அடிச்சிருக்கிறான்.
ஆமா. ஆஹா, சரி சரி.
சரிண்ணா, சரி வரட்டுமாண்ணா?
அது மட்டும் இல்ல, இந்த நேரத்தில் ஓடி ஓடி சென்று நாம் முருகன் அழைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆகட்டும்.
நாம் போனா லேட் ஆகும்.
ஆ
இங்கிருந்து தோற்றது உண்டானால் அவர் வாகனம் என்ன வாகனம்?
ஆ மயில் வாகனம்.
மயில் வாகனத்தில் பறந்து வந்து விடுவார்.
ஆ ஆகட்டும். ஆ
ஆறு முகன வேண்டினன் குகன ஆதரித்திடுவாய் மால் மருகானே.
ஆறு முகனே வெடின முகனே ஆதாரி பாணி மகருகோனே.
ஆறு முகனே வேண்டினன் குகனே ஆதரித்திடுவாய் மால் மருகோனே.
ஆறு முகனே வெடின முகனே ஆதாரி பாணி மகருகோனே.
அன்னைய ரூபம் கொண்டு அண்ணல வெறுத்த அழகையே கதிர்வேலா.
ரூபம் கொண்ட
பக்தியா என்று பணிகுற நின்று சக்தியால் இந்த வேளா. நான் பண்ணிய பாவம் எல்லாம் அகற்றிட வேண்டும் இப்போ காரந்திருவா கரணே. ஹரிமுகனே வேண்டினன் குகனே ஆதரித்திடுவாய் மால் மருகோனே.
ஆறு முகனே வெடினன் முகனே அதரி பாணி மகருகோனே.
வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுத மகனுக்கு, பழனி மலையோனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா. எத்தனா நாம தோற்றிருக்கிற நேரத்தில் பார்த்தால் மயில் வாகனம் வந்து கொண்டிருக்கிறது.
பார்த்தால் உண்மைதான்.
கண்டிப்பா நமக்கு வந்து காட்சி அளிப்பார். அவர் வந்தவுடனே அடுத்தது பார்ப்போம்.
ஆகட்டும் மைத்துனா.
ஆ ஆ ஆகட்டும்.
சரிப்பா, இருந்தாலும் என்னை பார்த்தால் எப்படி தோற்றம் அளிக்கிறது?
ஆ அவருக்கு அவருக்கு குத்து முருகன்
புரியுதா? முருகர் கிட்ட உங்ககிட்ட தான் கொடுக்கணும்.
அதுல ஒரு பாயிண்ட் இருக்குது சொல்ல முடியாது வேற யாருக்கும்.
ஆ சொல்லு முருகா ஆண்டவா.
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தோற்றம் அளிக்கிறது?
ஆ உன்னை பார்த்தாவா?
ஆ
கரெக்டா சொல்லட்டா இல்ல பொய் சொல்லட்டா?
சொல்லு பார்க்கலாம், எப்படி இருக்குது?
இல்ல நான் உண்மையா சொல்லட்டுமா இல்ல பொய் சொல்லட்டுமா? அதை சொல்லு.
முதல்ல பொய்ய சொல்லு பார்க்கலாம்.
பொய் சொல்லட்டா?
சரி, உண்மையை சொல்லு பார்க்கலாம் முதல்ல.
உண்மையா சொல்லட்டா?
ஆ எப்படி இருக்கிறேன்?
எப்படி இருக்கிற தெரியுமா? ஜவாத மாலை காட்டுக்கு பையனி கொத்தா போற மாதிரியே இருக்கிற.
எதை பார்த்து சொல்கிறாய்?
அதான் பையனி கொத்துற ஈட்டி வச்சிருக்கிறீ.
இத பார்த்தா ஈட்டி மாதிரி தெரியுதா?
பையனி கொத்துறது எனக்கு ஒரு அஞ்சு பங்கு எடுத்துன்னு வந்து சரி அஞ்சு கிலோ பன்னிக்கறி.
அப்படி கிடையாது. என்னது? டேய், கருங்கால போல கட்டுப்பாடு, செங்கால போல சிறப்பு.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா சொன்னால் எனக்கு சொல்லுவேன்.
இப்படி பெருமை வந்த சபையிலே நான் வந்திருக்கேன். நான் யாரு உனக்கு தெரியுமா? வா தெரிவிக்கிறேன். இங்க ஆழம் ஒன்றோ நீல கண்டானா சரவண பொய்கையில் நாறு முகனாய் வந்துழைத்தவனா. ஆழம் ஒன்றோ நீல கண்டானா சரவண பொய்கையில்.